Hello friends, mister VOT Tamil. பூஜை அறையை முறையாக சுத்தம் செய்யும் முறை. வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது 2 வாரத்துக்கு ஒரு முறையோ பெரும்பாலும் நம் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து விடுவோம். கண்ணுக்கு தெரியாத தூசுகள் எல்லாம் அந்த இடத்திலிருந்து முழுமையாக நீங்கிவிடும். ஆனால் இறைசக்திக்கு எதிராக சில கெட்டது உங்கள் வீட்டையும் உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையும் வந்து அடைந்திருந்தால் அதை விரட்டி அடிப்பது எப்படி? சாதாரணமாக தண்ணீர் சோப்பு போட்டு துடைத்தால் கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றல் அந்த இடத்திலிருந்து நீங்காது. பூஜை அறையை சுத்தம் செய்யும் பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த ஆன்மீக பதிவில் காணப்போகின்றோம். பூஜை அறையை முறையாக சுத்தம் செய்யும் முறை. திடீரென்று சில சமயங்களில் நம்முடைய வீட்டில் இறைசக்தி இல்லாதது போல் உணர்வோம். ஏதோ புரியவில்லை, மனது சஞ்சலமாக இருக்கிறது. நம்முடைய வீட்டில் நம் வீட்டு பூஜை அறையில் குலதெய்வம் இருக்கிறதா, தெய்வம் இருக்கிறதா என்ற சந்தேகம் வரும். மின்விளக்குகள் அலங்காரம் இருக்கும், ஆனால் வீட்டு பூஜை அறையில் ஒரு பிரகாசமும் இருக்காது. வீட்டில் பணம் காசும் இருக்கும், ஆனால் நிம்மதியும் சந்தோஷமும் தொலைந்து போயிருக்கும். இப்படிப்பட்ட சமயத்தில் ஏதோ ஒரு துர்சக்தி நம் வீட்டில் தங்கி இருக்கிறது என்பதை நம்மால் நிச்சயம் கண்டுபிடித்து விட முடியும். அந்த சமயத்தில் இந்த குறிப்பு உங்களுக்கு பயன்படும். அப்படி இல்லை என்றால் 2 வாரத்துக்கு ஒரு முறை அல்லது வாரத்துக்கு ஒரு முறை பூஜை அறையை சுத்தம் செய்யும் பொழுது இந்த குறிப்பை நீங்கள் பின்பற்றலாம். எல்லா கெட்டதையும் அழிக்கக்கூடிய சக்தி கல்லுப்புக்கும் மஞ்சளுக்கும் உண்டு. நீங்கள் பூஜை அறையை எந்த வாசனை திரவியம் ஊற்றி சுத்தம் செய்தாலும் அதில் ஒரு சொம்பு குடிக்கிற தண்ணீரில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு கரைத்து விடுங்கள். அதில் 2 சிட்டிகை மஞ்சளையும் போட்டுக்கொள்ளுங்கள். ஒரு நல்ல காட்டன் துணியால் அந்த தண்ணீரை நனைத்து சுவாமி வைக்கும் அந்த பூஜை அறையை முழுவதும் துடைத்து விடுங்கள். பூஜை அறையில் சாமி அமரக்கூடிய ஸ்லாப் இருக்கும் அல்லவா, அதை இந்த ஈர துணியால் நன்றாக துடைத்து எடுத்து விடுங்கள். அந்த இடத்தில் நம் கண்ணுக்கு தெரியாத எந்த கெட்ட ஆற்றலும் தங்காது. நெகட்டிவ் எனர்ஜி வெளியேறிவிடும். பூஜை அறையில் நெகட்டிவ் எனர்ஜி எப்படி குடியேறும் என்று சில பேருக்கு சந்தேகம் வரும். பூஜை அறையில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும். நெகட்டிவ் எனர்ஜி பூஜை அறையில் குடியேறியவுடன் பூஜை அறையில் இருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி வெளியே போய்விடும். அந்த சமயத்தில் தான் நம்முடைய வீட்டில் பிரச்சனைகள் வரத் தொடங்கும். இப்படி சுத்தம் செய்யக்கூடிய வேலையை கூடுமான வரை செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் செய்ய, மற்ற நாட்களில் செய்யுங்கள். வரக்கூடிய பொங்கலுக்கு உங்கள் பூஜை அறையை ஒரு முறை இந்த மாதிரி சுத்தம் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல நேர்மறையான ஆற்றல் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய வீட்டில் சின்ன சின்ன விக்கிரகங்கள், சுவாமி சிலைகள் இருக்கும் அல்லவா, அந்த சிலைகளுக்கும் கொஞ்சம் உப்பு சேர்ந்த தண்ணீரில் அபிஷேகம் செய்து பிறகு நல்ல தண்ணீர் வாசனை திரவியம் ஊற்றி அபிஷேகம் செய்து கொள்ளலாம். இந்த இறையாற்றல் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இதேபோல் உங்கள் வீட்டில் எந்த முறையில் நீங்கள் சுத்தம் செய்தாலும் சரி, ஒரு முறை கல்லுப்பு மஞ்சள் தூள் கலந்த தண்ணீரால் மாப் போட்டு விடுங்கள். வீட்டில் எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் தங்காமல் இருக்கும். இந்த மான்மீக பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.